Welcome to Murugesh Real Estate. நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேனுங்க. நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் டெய்லியும் போடுற அடுத்தடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாமுங்க. நம்ம இன்றைக்கி பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா அரை ஏக்கரா விற்பனைக்குங்க. ஐம்பது சென்ட் செம்மண் நிலம் விற்பனைக்குங்க. இந்த லேண்டு வந்து எங்கே லொக்கேட் ஆகிக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலைப்பேட்டை ரோட்டில் பூளவாடி பிரிவுங்கிற ஏரியாவில் இந்த லேண்டு வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. பூளவாடி பிரிவிலிருந்து இந்த லேண்டுக்கு கரெக்டாக முந்நூறு மீட்டருங்க. முந்நூறு மீட்டரில் இந்த லேண்டு லொக்கேட் ஆகிக்குதுங்க. கட் ரோடு பேஸில் வடக்கு பார்த்த பூமிங்க. இதோட ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஃபைனல் வந்து ஐம்பது சென்ட்டுக்கு டோட்டல் ப்ரைஸு முப்பது லட்சம் சொல்கிறாங்க. சூப்பரான லேண்டு. நம்ம லேண்டை பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா விவசாயம், கம்பெனி, தென்னந்தோப்பு எல்லாமே இருக்குங்க. பாருங்க, பக்கத்துலையெல்லாம் கம்பெனியெல்லாம் இருக்குதுங்க. சூப்பரான லேண்டு, இதை மிஸ் பண்ண வேண்டாமுங்க. பூளவாடி பிரிவில் லேஅவுட்டில் ஒரு சென்டு குறைஞ்சது ஐந்து லட்சத்துலேருந்து விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. அதே ஏரியாவில் ஐம்பது சென்ட்டு சேர்ந்து முப்பது லட்ச ரூபாய்க்கு கிடைக்குதுங்க. இதை மிஸ் பண்ண வேண்டாங்க. மண் பாருங்க, இதான் செம்மண். இதை மிஸ் பண்ணீங்கன்னா இந்த மாதிரிக்கு மெயின் ரோடு பக்கத்தில் இவ்வளவு குறைவாக வாங்கவே முடியாதுங்க. சூப்பர் பூமிங்க. வடக்கு பார்த்த பூமி, வாஸ்து முறைப்படி இருக்குதுங்க. Palladam to Udumalpet main road வந்து பார்த்தீங்கன்னா அகலமாகுதுங்க, நான்கு வழிச்சாலை ஆகுதுங்க. உங்களுக்கு அதனால் வந்து ரேட்டு அதிகமாக இருக்க வாய்ப்புங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் உடனே வாங்கிக்கங்க. சூப்பரான பூமி பாருங்க. மண்ணு தான் மண்ணுங்க, நல்ல செம்மண். இந்த பூமிக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாய்க்கால் பாசனம் அவைலபிளாக இருக்குங்க. ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி இருபது அடி வருங்க. நல்ல ஒரு அருமையான லேண்டுங்க. நம்ம லேண்டு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேக்ட்ரியெல்லாம் இருக்குங்க. இந்த லேண்டு வந்து ஒரு ஃபேக்ட்ரி பர்பஸுங்க, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குங்க, வேர் ஹவுஸு, ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனி, ஸ்பின்னிங் மில்லுங்க, ஓயிங் மில்லு, இந்த பர்பஸ் அனைத்துக்குமே வந்து இந்த லேண்டு வந்து சூட்டபிள் ஆகுங்க. நீங்கள் இவ்வளவு மெயின் ரோட்லேருந்து இவ்வளவு குறைவான டிஸ்டன்ஸில் இந்த ப்ரைஸில் பூமி கிடையவே கிடையாதுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க இந்த பூமியை. மெயின் ரோட்டில் ஒரு ஏக்கர் வந்து பார்த்தீங்கன்னா மூணு கோடி அந்த மாதிரி சேல்ஸ் ஆகுது. முந்நூறு மீட்டரில் உங்களுக்கு ஐம்பது சென்ட் சேர்ந்து முப்பது லட்சமுங்க. பக்கத்துலலாம் தென்னந்தோப்பு வச்சுருக்கிறாங்க. வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குங்க. இந்த லேண்டை நீங்கள் பார்க்குற மாதிரி இருந்தால் என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். Double nine four three nine six seven two nine த்ரீங்க. தொண்ணூற்றொம்பது நாற்பத்தி மூணு தொண்ணூத்தாறு எழுபத்தி ரெண்டு தொண்ணூற்றி மூணுங்க. நன்றி, வணக்கம்.